அனைவருக்கும் வணக்கம். பஞ்சவடி ஆசிரமத்தில் ராமனும் சீதையும் லக்ஷ்மணனுடைய அன்பு பணியை பெற்று சுகமாக காலம் கழித்தார்கள். இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஒரு நாள் முன்பனி பருவ ஆரம்பத்தில் மூவரும் அதிகாலையில் நதிக்கரை நோக்கி வழக்கப்படி சென்றார்கள். குளித்து காலை வந்தனம் முடித்து பாத்திரங்களை சுத்தம் செய்து தங்களுக்கு வேண்டிய ஜலம் எடுத்து போவதற்காக சென்றார்கள். அந்த பருவத்தின் விசேஷங்களை பேசிக்கொண்டே போனார்கள். மாதங்களில் மார்கழி மாதமே சிறந்தது என்பது நம் முன்னோரும் பெரியோரும் கண்ட உண்மை. லக்ஷ்மணன் பரதனை நினைத்து கொண்டான். இந்த சமயத்தில் அன்புக்குரிய பரதன் விரதங்களை அனுசரித்து வருவான். எவ்வளவு சுகமாக இருக்க வேண்டியவன். நாம் வனம் சென்று விட்டோம் என்று தானும் கஷ்டமான விரதங்களை மேற்கொண்டிருக்கிறான். அவனை நினைக்க நினைக்க என் உள்ளம் வருத்தமடைகிறது. ஐயோ பாவம், சாப்பாட்டை குறைத்து கொண்டு இந்த குளிர்காலத்திலும் தரையில் படுப்பான். குளிரில் சரயு நதியில் குளிக்கப் போவான். அண்ணா, நாம் எவ்வளவு நல்ல சகோதரனை பெற்றோம். அவன் பேச்சு, அவன் நடை, அவன் உள்ளம் எல்லாம் சுத்தம். அனுபவிக்க வேண்டிய சுகங்களையெல்லாம் விட்டுவிட்டு நமக்காக விரத வாழ்க்கை நடத்துகிறான். அவனை நினைத்தால் மிகவும் துக்கமாக இருக்கிறது. நம் தந்தையை அவன் எல்லா விதத்திலும் ஒத்திருக்கிறான். ஜனங்கள் தாயைப் போல் மகன் இருப்பான் என்று சொல்லுவார்கள். அது பரதன் விஷயத்தில் தவறாக இருக்கிறது. இவன் தந்தையின் சுபாவமே கொண்டிருக்கிறான். இந்த கைகேயி ஏன் இப்படி குரூர சுபாவம் பெற்றாள்? அவளுக்கு எப்படி இவ்வளவு நல்ல குமாரன் பிறந்தான் என்று லக்ஷ்மணன் பொங்கி வந்த நினைவுகளை பேசிக்கொண்டே போனான். தம்பி, கைகேயை தூஷிக்க வேண்டாம். பரதனை பற்றி சொல். ஆனால் நம் சிறிய தாயாரை பற்றி குறை சொல்ல வேண்டாம். பரதனை பற்றி நீ சொன்னதெல்லாம் உண்மை. நான் எவ்வளவு நிச்சய புத்தியுடன் ஊரை மறந்து வனவாசம் செய்தாலும் பரதன் ஞாபகமாகவே இருக்கிறது. அவனை இப்போதே பார்க்க வேண்டும் என்று ஆசை உண்டாகிறது லக்ஷ்மணா. நாம் எப்போது அவனை பார்த்து மகிழ்வோம்? நாம் நால்வரும் மறுபடி எப்போது ஓரிடத்தில் இருப்போம்? பரதனுடைய அமிர்தம் போன்ற பேச்சு என் உள்ளத்தில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இவ்வாறு மார்கழி மாதத்தில் ஊரையும் பரதனையும் நினைத்து கொண்டு அதிகாலையில் கோதாவரியில் ஸ்நானம் செய்தார்கள். பித்ருக்களுக்கும் தேவர்களுக்கும் தர்ப்பணம் பண்ணிவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு மகாதேவனைப் போல ஜடை தரித்த ராமன் தெய்வீக ஒளி வீச சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் ஆசிரமம் திரும்பி போனான். காலையில் செய்ய வேண்டிய காரியங்களையெல்லாம் செய்துவிட்டு விஸ்ராந்தியாக ஆசிரமத்தில் உட்கார்ந்து கொண்டு புராண இதிகாச கதைகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அச்சமயம் ராமனுடைய முகம் சித்திரை மாதத்து பூர்ணச்சந்திரனைப் போல பொலிவு பெற்று பிரகாசித்தது. பேசிக்கொண்டிருந்த கதையில் மனம் லயித்திருந்த அந்த சமயம் திடீரென்று ஒரு ராட்சச ஸ்திரீ அங்கே வந்து சேர்ந்தாள். அவள்தான் சூர்பனகை, ராவணனுடைய சகோதரி. தேவலோகவாசி ஒருவனைப் போல் அழகிய வடிவம் கொண்ட ராஜகுமாரனை அவள் பார்த்தாள். அவலட்சணமே உருக்கொண்ட அந்த அரக்கி மன்மதனுடைய அழகு பெற்ற ராமச்சந்திரனை பார்த்ததும் பரவசமாகி போனாள். மகா விகாரமான அவள் ஆசையால் பீடிக்கப்பட்டு பேச ஆரம்பித்தாள்.
தவம் செய்பவர்களைப் போல ஜடை தரித்து கொண்டு மனைவியையும் அழைத்து கொண்டு வில்லும் அம்புமாக ராட்சசர்களுடைய காட்டுக்கு வந்திருக்கும் நீ யார்? எதற்கு வந்திருக்கிறாய்? உண்மையை சொல்லுவாய் என்றாள். இத்தகைய சந்தர்ப்பங்களில் தன் பெயர், ஊர், சரித்திரம் முழுவதும் சரியாக சொல்லிவிட்டு கேட்டவருடைய குலம், காரியம் ஆகியவற்றை கேட்பது அக்காலத்து பண்பாடு. அந்த பண்பாட்டில் பழகின ராமன், தேவர்களுக்கு சமமான சௌரியம் பொருந்திய தசரத மகாராஜனுடைய மூத்த குமாரன் நான். என்னை ராமன் என்று அழைப்பார்கள். இவன் என் தம்பி லக்ஷ்மணன். இவள் என் மனைவி சீதை. என் தாயும் அரசனான தந்தையும் சொல்லி உத்தரவிட்டபடி தர்மத்தை காக்க இந்த காட்டில் வனவாசம் செய்ய இங்கே வந்திருக்கிறேன். தயவு செய்து சொல்வாய், நீ யார்? எந்த குலம்? உன் சொரூபத்தை பார்த்தால் ராட்சச பெண் என்று தோன்றுகிறது. இவ்விடம் என்ன காரியம் பற்றி வந்தாய்? சரியாகச் சொல்வாய் என்றான். ராவணனை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? விஸ்ரவசினுடைய வீரபுத்திரனும் ராட்சசர்களுடைய அரசனுமான அந்த ராவணனுடைய சகோதரியாவேன் நான். என் பெயர் சூர்பனகை. ராவணனுடைய சகோதரர்களான கும்பகர்ணனும் விபீஷணனும் மகாபலவான்கள். தவிர இக்காட்டில் அரசு புரியும் கரனும் தூஷணனும் என் சகோதரர்கள். இவர்களுடைய தேகபலமும் அதிகாரமும் மிக பெரியது. ஆனால் நான் அவர்களுக்கு உட்பட்டவள் அல்ல. என் இஷ்டப்படி நான் எதையும் செய்வேன். இந்த வனத்தில் என்னை கண்டு யாரும் பயப்படுவார்கள். உன்னை கண்டது முதல் உன்மேல் அடங்காத ஆசை கொண்டு விட்டேன். நீதான் என் கணவன். ஏன் இந்த சிறு பூச்சியை போன்ற ஒரு பெண்ணை கட்டிக்கொண்டு அலைகிறாய்? காட்டில் உனக்கு தகுந்த மனைவி நான் தான். என் கூட சேர்ந்து எங்கும் சஞ்சரித்து சந்தோஷமாக இருப்பாய். நான் எந்த வடிவத்தையும் எடுப்பேன், பயப்படாதே. இந்த பெண்ணையும் உன் தம்பியையும் உடனே தின்று முடித்து விடுவேன். வா என் கூட, தயங்க வேண்டாம் என்று ஆசையால் பீடிக்கப்பட்டு ராட்சச ஜாதியின் பண்பாட்டின்படி பிதற்றினாள் சூர்பனகை. ராமனுக்கு இந்த அரக்கியின் நடவடிக்கையும் பேச்சும் ஒரு வினோதமாக இருந்தது. சிரித்துவிட்டு மெதுவாக பேச ஆரம்பித்தான். அரக்கியே, என்னை குறித்து நீ ஆசைப்படுவது உனக்கு துன்பமாகும். இந்த பெண் என் மனைவியானவள் கூட இருக்கிறாள். இரண்டு மனைவிகள் விவகாரம் தொந்தரவுக்கு இடமாகும். இது உனக்கு தெரியும் அல்லவா? இதோ இருக்கிறான் என்னுடைய தம்பி, தனியாக இருக்கிறான். அழகிலும் பலத்திலும் எனக்கு சமமானவன். இவன் உனக்கு தகுந்த புருஷன். இவனை கேட்டுப்பார், என்னை விட்டுவிடு. மேலே நடக்க வேண்டியதை லக்ஷ்மணன் பார்த்து கொள்வான் என்று ராமன் இவ்வாறு சொன்னான். அரக்கியும் ராமன் சொன்னபடி அவனை விட்டுவிட்டு ராமனுடைய அழகுக்கு குறையாத லக்ஷ்மணனுடன் பேச ஆரம்பித்தாள். வீரனே, வா என்னுடன். இருவரும் இந்த தண்டகாரண்யத்தில் சந்தோஷமாக கூடி குலாவி திரியலாம் என்றாள்.
லக்ஷ்மணனும் அண்ணன் ராமனுடைய பரிகாசத்தில் சேர்ந்து கொண்டு, பைத்தியகாரி, ஏமாந்து போகாதே. நீ யார், நான் யார்? அண்ணனுக்கு அடிமையாக இங்கே இருக்கிறேன். நீயோ அரசகுமாரத்தி. ஒரு அடிமையை கட்டிக்கொண்டு அடிமைக்கு அடிமையாக நீ வாழலாமா? ஏமாந்து போகாதே. என் ராமனுக்கு இரண்டாம் தரமாக அமைவதே மேலானது. இந்த சீதைக்காக நீ பயப்பட வேண்டியதில்லை. ராமனுடைய காதல் உன் பேரில்தான் அதிகமாக இருக்கும். சீதையை அலட்சியம் செய்து விடுவான். நீ சுகமாக இருக்கலாம் என்றான். லக்ஷ்மணனுடைய பேச்சை அப்படியே எடுத்துக்கொண்டு மறுபடியும் ராமனிடம் சென்று பக்கத்தில் இருந்த சீதையை பார்த்தாள். இந்த பூச்சி அல்லவா உனக்கும் எனக்கும் இடையில் தடையாக இருக்கிறாள்? இதோ இவளை இந்த கணம் முடித்து விடுகிறேன். உன்னை அடையாமல் நான் உயிருடன் இருக்க முடியாது. இவளை இப்பொழுதே ஒழித்து விடுகிறேன். பிறகு நீ என்னுடன் சந்தோஷமாக சேர்வாய் என்று சொல்லி அந்த அரக்கி சீதையின் மேல் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தாள். அந்த சமயம் ராமன் இடையில் புகுந்ததால் சீதை தப்பினாள். வேடிக்கை வலுத்து போயிற்று என்று எண்ணினான் ராமன். லக்ஷ்மணா, இவளை பார்த்துக்கொள். சீதை எப்படியோ தப்பித்து பிழைத்தாள். இந்த அரக்கிக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்றான். லக்ஷ்மணன் உடனே கத்தியை எடுத்து சீதையை தாக்கி கொல்லப்போன அரக்கியை அங்கஹீனம் செய்துவிட்டு சீ போ என்றான். அவமானப்பட்டு இரத்த காயமடைந்த அரக்கி பெருங்குரலிட்டு வீறிட்டு அழுது கொண்டு வனத்துக்குள் மறைந்தாள். இதன் பிறகு என்ன நடந்தது? அடுத்த பகுதியில் கேட்கலாம்.